குமரி மேற்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி சார்பில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இரண்டு கிலோமீட்டர் பேரணியாக நடந்து வந்து தலைமை கழக அலுவலகத்தில் வைத்து மகளிர் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மகளிர் அணி செயலாளர் டாக்டர் கிளாடிஸ் லில்லி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பேராசிரியர் லீமா ரோஸ் மற்றும் மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏராளமான மகளிர் அணியினர், கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே சாங்கை பகுதியில் மேற்கு மாவட்ட அதிமுக தலைமை கழக அலுவலகம் உள்ளது. மகளிர் தினத்தை முன்னிட்டு மேற்கு மாவட்ட அதிமுக மகளிர் அணி சார்பில் பேரணியாக வந்து கட்சி அலுவலகத்தில் கூட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் பம்பம் பகுதியிலிருந்து மகளிர் அணியினர் பேரணியாக இரண்டு கிலோமீட்டர் நடந்து கட்சி அலுவலகம் வந்தனர். அலுவலகத்தில் மகளிர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தங்கம் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் டாக்டர் கிளாடிஸ் லில்லி தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக பேராசிரியர் திருமதி கிளாடிஸ் லீமா ரோஸ் கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை மகளிர் மத்தியில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.